கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் ஐம்பது சென்டிமீட்டர் அளவுக்கு கொட்டி தீர்த்த கனமழை. வெள்ளத்தில் ஊர்திகள் அடித்துச் செல்லப்பட்டதால் பரபரப்பு. ஃபெஞ்சல் புயல் எதிரொலியாக திருவண்ணாமலை, தருமபுரி மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியதால் பொதுமக்கள் அவதி. வடதமிழக உள்மாவட்ட பகுதிகளில் ஃபெஞ்சல் புயல் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் திண்டிவனம் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை இன்று பார்வையிடுகிறார் பாமக தலைவர் அன்புமணி. விக்கிரவாண்டி அருகே தொடர்வண்டி பாலத்தில் ஆபத்து அளவை தாண்டி வெள்ளம் ஆர்ப்பரிப்பதால் சென்னை வரும் விரைவு தொடர்வண்டிகள் ரத்து. நவம்பர் மாதத்தில் மட்டும் ஒரு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் சரக்கு மற்றும் சேவை வரி வசூலாகியுள்ளதாக நடுவண் நிதியமைச்சகம் தகவல். உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்க மறுக்கும் தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். மழை காரணமாக உதகை மேட்டுப்பாளையம் இடையேயான மலைத்தொடர்வண்டி சேவை இன்றும் நாளையும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் குறைந்து ஒரு பவுன் ஐம்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. சையது மோடி இறகுப்பந்து தொடரில் இந்தியாவின் பி வி சிந்து, லக்ஷயா சென் ஆகியோர் வாகையர் பட்டம் வென்று அசத்தல்.